ஓகே, வணக்கம்மா. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சுபாஷினிங்க என் பேர்.
நீங்கள் எங்கள் கடை போட்டிருக்கீங்களாங்க?
கடை போட்டிருக்கோங்க,
ஓகே, முன்னாடி வந்து வெளியே வச்சு விற்கும் போது கடை போட்டிருந்தீங்களா?
போட்டிருந்தோம்.
இப்போ மாற்றின பிறகு எப்படி இருக்குது? இப்போ என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு?
இப்போ வந்து சுத்தமாக எல்லாருக்கும் வியாபாரம் இல்லைங்க. கீழே இறக்கி போடுறாங்க. இப்போ எங்களுக்கு முக்கியமாக நாங்கள்லாம் வெளியே தான் கேட்குறோம் கடை. எங்களுக்கு சுத்தமாக இங்கே வியாபாரமே இல்லை. ஜனங்க வர்றதுக்கும் இங்கே வர வழி இல்லை. இங்கே எல்லாம் அப்படியே போயிடுறாங்க. அதுக்கு முன்னாடி அங்கே ரோட்டில்னா வந்து போகிறவங்க வரவங்க கூட நின்று வண்டி நின்று வாங்குவாங்க.
ஓ, மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் பார்த்து வாங்குவாங்க.
ஆ, மீன் ஃப்ரெஷ்ஷாக பார்த்து அப்படியே நின்று வாங்குவாங்க. இப்போ வந்து உள்ளே வர்றதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கூட்டம் வர மாட்டுது உள்ளே.
மொதல் எவ்வளோ வியாபாரம் ஆச்சு, இப்போ எவ்வளோ வியாபாரம் ஆகுது?
நான் அப்படி சொல்ல முடியாது. நம்ம வாங்கினதுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. இப்போ கொஞ்சம் வியாபாரம் டல்லு தான். எல்லாரும் கருவாடு தான். வார வாரம் ஃபுல்லாக மீன் கருவாடு தான் போகுது. மீன் வியாபாரம் ஆகலை. அதனால எல்லாம் மறுபடியும் வெளியே கேட்குறோம் நாங்கள். அவங்க சொல்லி சொல்லிட்டாங்கன்ட்டு நாங்கள் உள்ளே வந்தோம். ஆனால் போட்டால் வே வேஸ்ட்டுங்க. கடை போட்டு வேஸ்ட்டு, யாருக்குமே வியாபாரம் இல்லை.
அதான் உள்ளே போடும்போது நிறைய பிரச்சனை நடந்துச்சு, எல்லாமே இது பண்ணாங்க.
ஆமாம், பிரச்சனை நடந்து நாங்கள் முன்னாடியே போட போட முடியாத தான் பிரச்சனை பண்ணோம். சரி, அவங்க சொன்னாங்கன்ட்டு நாங்கள் வந்துட்டோம். பிரச்சனை நடந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டு வந்துட்டோம். மறுபடியும் இப்போ வந்தால் வியாபாரம் இல்லை. எல்லாருக்குமே ரொம்ப நஷ்டம் ஆகுது. வாரம் வாரம் நஷ்டம் தான் ஆகுது. அங்கேயாவது ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபா கிடச்சிது. இங்கே வந்து அது கூட இல்லை. இப்போ ரொம்ப நஷ்டமாக இருக்கு.
இல்லை, இந்த மாதிரி நஷ்டம் ஆகும் நீங்கள் சொல்லும் போது அதை காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி ஏதோ கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்களா?
ஆ, அதெல்லாம் எதுவுமே இல்லை.
கவர்மெண்ட் சைட்லேருந்து எதுவும் பண்ணலைங்களா?
ஆ, எதுவுமே தரல. அதெல்லாம் எதுவுமே இல்லை. கவர்மெண்ட்
இப்போ வந்து எல்லாமே ஓவராலாக வந்து நஷ்டம் ஏற்படுதுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், நஷ்டம் தான் இருக்குது. அதனால தான் நாங்கள் எல்லாம் மறுபடியும் வெளியே தான் போகிறதும்.
திருப்பி பழைய மாதிரி வந்து
பழைய மாதிரி வெளியே கடை கேட்குறோம். எங்களுக்கு இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. ஆஃபீஸருங்கிட்ட பேசுகிறாங்க. அவங்க சொன்னால் தான் என்னன்னு தெரியும்.
எத்தனை நாள் வந்து இந்த போராட்டம் நீடிக்கும்?
இப்போ நேற்றுலேருந்து பண்ணிகிட்டு இருக்கோம் இது.
ஓகே, அப்போ கடை போடலைங்களா?
அவங்க போட்டாங்க, கடை போட்டாங்க.
நிறைய பேர் கடை போட்டிருக்காங்களே.
பாதி பேர் போடல. எல்லாரும் வந்துட்டாங்க. ஆனால் போட்டவங்க கூட எல்லாம் வந்துட்டாங்க. நிறைய எல்லாம் எல்லாரெல்லாம் போடல. ஒரு நாலஞ்சு பேர் தான் இருந்தாங்க கடை உள்ள. அது பழைய மீன் இருந்து அதை விற்கிறாங்க அப்படியே உட்காந்து.